வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தில் வந்து ஒரு வித்தியாசமான ம- ஒரு மீன் ஒன்று பிடிச்சிருக்கு. அது என்ன மீன் பார்த்தோம்னா, எங்கள் பாம்பன் பாலத்தில் வந்து உரண்டை மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் வரும் அந்த மீனுக்கு. நண்பருக்கு ஒன்று பிடிச்சிருச்சு. இந்த மீன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக அந்த மீனை போராடி தான் அந்த மீன் இழுத்தது. என்ன காரணம்னா, கல்லுக்கு கீழால் போய் வெளியே போயிடுச்சு அந்த மீன். திருப்பி அந்த ரிட்டர்னில் அந்த கல்லுக்குள்ளாலேயே அந்த மீனை இழுக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து அந்த மீனை வந்து பெரிய மீனாக இருக்கனால நாங்கள் வந்து கிளி மீனுக்கு வச்சிருந்த இடத்துல தான் இந்த மீன் பிடிச்சது. அதனால் அது கிளி மீனுக்கு வந்து சின்ன நரம்பு தான் வைப்போம். அதனால் வந்து தூக்குனா அந்து விழுந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோக்கு மேலே இருக்கிறதுனால வந்து நண்பர் வந்து கச்சா போட்டு அந்த மீனை தூக்குறோன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அந்த கச்சா போட்டார். பாருங்கள் எப்படி இந்த கச்சாக்குள்ளே அந்த மீன் வருதுன்னு. நாங்கள் அதிகபட்சம் வந்து கிளி மீனுக்கு யூஸ் பண்ணோம்னா கச்சா கண்டிப்பாகவே வச்சுருப்போம். ஏன்னா கிளி மீன் வந்து எழுநூறுவா வரை அதோட ரேட்டு போயிட்டுருக்கு. அதனால் வந்து கச்சா எப்போயுமே கையில் வச்சுருப்போம். இப்போ நண்பர் வந்து அந்த மீனை பிடிச்சிட்டு அந்த கச்சா போட்டு அதை தூக்கிட்டு இருக்காரு. பாப்பா அது எவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்னு. இந்த மீனில் ஒரு வந்து ஒரு தனி ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா வந்து அதில் வந்து கைரேகையே பதியும் இந்த மீனில். மற்ற எந்த மீன்லையும் எனக்கு தெரிஞ்சு கைரேகை பதியாது. ஆனால் இந்த மீனோட தோலில் வந்து கைரேகை பதியும். இப்போ உங்களுக்கு நான் அது வந்து நான் வச்சு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் மீன். அந்த மீன் பாருங்கள், முகம் வந்து கொஞ்சம் மஞ்சளாகவும் வால் பகுதி கொஞ்சம் கருப்பாகவும் இருக்கும். இதுக்கு வந்து முள் வந்து வாலில் மட்டும்தான் இருக்கும். இந்த பாருங்க, இப்போ என் கையை வச்சு அந்த என் கைரேகை பதியுதா காட்டுறேன் பாருங்க. கை வைக்கிறேன்னா இப்போ என்னுடைய கட்டை விரலில் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், வச்ச இடத்த அப்படியே க கவனிப்பாக பார்த்துட்டே இருங்க. அந்த கலர் மாறிட்டே இருக்கு பாருங்க. இந்த மாறிச்சா கலரு, என்னுடைய கைரேகை அப்படியே விழுந்துருச்சு பாருங்க. இதுதான் இந்த மீனோட ஸ்பெஷலு. அதுக்கடுத்து இந்த வாலில் இப்போ சின்னோண்டா தெரியுது பாருங்க, அதான் இதோட முள். இந்த முள்ளை குத்துச்சுன்னா கொஞ்சம் வலிக்கும். சிலவங்களுக்கு எப்படி வலிக்கும் தெரியாது, ஆனால் வந்து கொஞ்சம் வலிக்கும். நாங்கள் அதனால் அந்த வாலில் உள்ள முள்ளை பார்த்துக்கிட்டு அந்த கரெக்டாக அது மண்டையை தான் பிடிப்போம். அடுத்து நண்பருக்கு வந்து இன்னொரு மீன் பிடிச்சிருச்சு. அது என்னென்னு பார்த்தா கிளி மீன். கிளி மீனை பாருங்கள். கிளி மீனுக்கு தான் நாங்கள் வந்து அதிகமாக கச்சா யூஸ் பண்ணுவோம். இந்த கிளி மீன் பாருங்கள், என் நண்பர் வந்து தனியாக வந்து கிளி மீன் மா வந்து தூக்க முடியாது கச்சா போட்டு. அதனால் வந்து என்னைய வந்து கூப்பிட்டாப்புல. அப்போ நண்பர் ஒரு ஆளை வீடியோ எடுக்க சொல்லிட்டு நான் வந்து கச்சா போடுறேன் பாருங்கள். அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காண்டியே நான் தான் கச்சா போட்டேன். கச்சா போட்டு மேலே தூக்குனேன். இந்த மீன் எவ்வளோ இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கன்டினியூஸாக பார்ப்போம்.
வருமாவா? வராது. நான் போய் கம்பெனில போட்டு வந்துடவா? இந்த அவ்வளவு பெரிய சடலம்லாம் வச்சு எது எடுத்து வச்சிருக்கியா? நல்ல வேலை. ஒரு தூண்டி அத்தருக்கு தெரியுதா? இல்ல.
நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி video, new Pamban bridge video எல்லா வீடியோ போகிறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.